ஏம்மா நல்ல புண்ணியதிடியம்மா, கல்யாணம் பண்ணிக்கின்னு போகிற இடத்துல 3 நாள் அறுத்துட்டு வந்துடுவோம் போ.
யாரா? ஏய்
வேக்கடை வையா தான் மொத்த படி வாரிக்கின்னு ஓடி வந்துடுடி.
என்னத்துக்கு
சூப்பர் பொம்பளை நீ.
வாயே?
ஏய் நீ மூடிக்கின்னு போடி.
ஏய் உனக்கு என்ன கண்ணாங்களாம் போகுது?
நீ தாண்டி பார்த்து அதெல்லாம் சரி பண்ணா. ஓ
டேய் என்னுடைய நாடு யாரவன் எங்கெங்க வைக்கிறான் பாரு கையே. டேய் என்னடா?
இல்லை
ஐயோ டேய் உன் கையால கொடுக்காதடா, அது நிக்கலடா.
என் கையே பரவாயில்லை, உங்கள் கை ஓட்ட கைடி.
டேய் இந்த நகைக்கு ஆசைப்பட்டு தானே அவன் போட்ட மாலையை கழட்டாம இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
டேய் எந்த பையா, டேய் வாங்கி தந்த பையா, டேய் எச்ச பொறிக்க பையா, டேய் புறம்போக்கு பையா, விதி எத்தனாயே கதி எத்தனாயே என் நாட்டில் இருக்காது.
அவ்வளோ விதிக்கிற நாயை கதிக்கிற நாயை வீட்லயே இருக்கத்தானே பையத்துக்கு நீ ஏன் ஆட்ட ஆட வந்த?
டேய் யாரவன் யாரை பார்த்து என்னடா வார்த்தை சொல்ற?
ஓ என்னன்றப்போ?
டேய் அம்மா நான் வாரி கொடுக்க ஆரம்பிச்சேன்னா குறையாத கொடுத்துக்கிட்டே இருப்பேன்டா.
ஆ ஐயோ ஐயோ நீ தானே.
ஆமாண்டா.
ஐயோ
மூஞ்சி வச்சு எதுக்குறான் பாரு ஆண்டவன். டேய் உனக்கு மூதேவி பார்க்கும்போதே சகிக்கலடா.
பர்சனாலிட்டி ஓவராக்குதா? பான்ஸ் பவுடர் அடிச்சுக்கிட்டு வந்து
கூட அப்பாலே மூதேவி மூஞ்ச அவனை பத்தியா?
போடி போடி அம்மா.
என்னங்க
அங்கங்க போய் வரா?
அவங்க வரவே வேணாம், நான் அறுத்துட்டு வரேங்க.
அறுத்துட்டாங்க, நீ எவனை போய் பார்த்துட்டு வர்றா?
ஐயோ என்னங்க அப்படிலாம் சொல்றேன்?
அம்மா ராஜா இங்க வாம்மா. குடும்பத்தில் எதனா பிரச்சனையா?
இல்லையே.
ஏற்கனவே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா?
ஐயோ
வரதட்சணை கொடுமையா?
எனக்கா?
மாமியார் கொடுமையா?
இல்லைங்க.
நாத்தனார் கொடுமையா?
அதுவும் இல்லையே.
தாலி அறுத்துக்கு அமுச்சிட்டாங்களா?
ஐயோ
எங்கடா போட்டு வாழ்த்துன்னு தெரியாத இவனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு என் கழுத்துல மாலை போட்டேன்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
என்ன
நீயே கதி, நீயே எனக்கு பதின்னு வேணும் வந்து இருக்கு. நீங்க இப்படி சொல்லலாமா?
என்னடா அவங்க கழுத்துல மாலை போடுறமே, கணவனாச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையான்னு சம்மதம் கேட்கணுமா இல்லையா? மூஞ்சா வீட்டுக்கு மாலை போட்டு என்னடா ஒரு மாமனாரு ஒரு மரும்புள்ளி போய் கேவலமா பேசுறேன்னு இல்லாத குஷ்டம் முச்சு பண்றான். ஒரு மச்சின்ச்சு என்னடா மாமாவை போய் இப்படி கேவலமா பேசுறலாத ஆள் ஆளுக்கு அசிங்கப்படுத்திக்கிறீங்களா என்ன?
உன் அன்பு புரிஞ்சிக்காதவங்க அவங்க, உன் அன்பு புரிஞ்சிக்காதவங்க.
ஆ மூஞ்சி டிசைன் டிசைனாக காட்டுற. ஏய்
துக்கம் தொண்டை அடைக்குது.
1000 ரூபாய்க்கு நடினா 2000 ரூபாய்க்கு நடிக்கிறீ குழந்தா.
சொல்லாதீங்க.
என்ன சொல்லாதீங்க?
நீ தான் எனக்கு வேணும்னு பெத்தவங்களே உதறிட்டு வந்து
ஆ எந்த அழியை தர பாய்ங்க காட்டியார் வெறுக்கிறாடாங்க. ஐயோ ஐயோ சரியே ஐயா இருக்கிற பர்சனாலிட்டிக்கு எத்தனை பிகர் லைன்ல நின்று தெரியுமா?
நீ
எல்லாம் சினிமா நடிகை தான்.
ஐயா ஐயா ஐயா.
இந்த சினிமா நடிக்குதா குசுபு, அது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்த காலில் நின்னுது.
குசுப்பு இன்னும் வந்து உசுப்புச்சிய
அது நம்மளை விட ஒரு சுத்து அதிகமாகுது கணம், அதனால வானான்ட்டேன்.
பாரு.
இந்த சினிமா நடிகை சிம்ரனுக்குதே, அது கூட கல்யாணம் பண்ணிக்கிறந்துச்சு.
ஆமாங்க, உன்னை லைக் பண்ணிருப்பாங்களே.
அது ஏகப்பட்ட ஹைட்டு ஆளு, நமக்கு செட் ஆகாது, எட்டி அடிக்க முடியாதுன்ட்டு வானான்ட்டேன்.
ஆமாங்க. ஏன் ராஜா இப்படிலாம் அடிக்கிறீங்க?
ராஜாவா? என் பேர் ராஜா இல்லையா? ராஜா யாரு?
ஐயோ பேச்சுக்கு அப்படி சொன்னங்க. ஏன் ராஜா என்ன அடிக்கிறீங்க?
முன்னாள் காதலரா ராஜா?
ஐயோ
அப்ப நான் செகண்டா?
என் துறையே,
எனக்கு யாரும் அப்படிலாம் இல்லைங்க.
அப்ப யார் ராஜான்னு சொன்ன?
ஐயோ பேச்சுக்கு அப்படி சொன்னுங்க.
ஏய், உள்ளத்துல தண்ணி உதட்டுல வரும்.
என் துறையே.
ஏன் துரை இப்படிலாம் பேசுற?
துரை யாரு? அவன் எத்தனாவது?
ஐயோ என்னங்க அப்படிலாம் பெரியவங்க ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க.
பெரியவங்க சொல்லுவாங்க, நீ ஏன்டி சொல்ற?
உன் மனசு கோவமா இருக்குதே, கோவம் தனின்னு அப்படி சொன்னுங்க.
உன் பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அண்ணா, அம்மா என்ன நினைக்குது தெரியுமா?
ஆ ஆ
அவங்க நினைக்கிறது எனக்கு அவங்க முகத்துல இருந்து தெரியுது எனக்கு.
என்னப்பா?
அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த மொண்டி முடத்துக்குலாம்
ஆ
குறும்பு அதிகம்னு சொல்லுவாங்க.
நீ ஏன் இப்ப என் கழுத்துல மாலையை போட்டனா அழகாகிற வாலிப நல்லா வேகமா நடக்கிறவனை கல்யாணம் பண்ணிக்கினா நம்ம தம்பிட்டு மாரி வளாத்த முடியாது.
ஐயோ
இது மாதிரி நொண்டி குருடு குஷ்டு முடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கினா அவன் பாட்டுன்னு மூலையில உக்காந்து கிடப்பான், நம்ம சவுத்துக்கு ரோந்து வரலாம்.
என்னங்க அது மாதிரி பெண்ணு நான் அல்ல.
நீ ஜாடியா வாடா, நான் ஓடியா வரேன்னு கிளம்பிடலாம்.
அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க.
ஏன் எழுத்து எழுத்து பேசுற?
எதிர்த்து பேச
கணவன் பேசும்போது மனைவி எழுத்து பேசக்கூடாது.
இனிமே ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்க.
சொல்லிட்டு பேசிக்கிட்டாங்கிற சரியா உக்காரிய. சனியை முடிச்சது எத்தாத்தி அந்த அலையில கட்டாங்களேப்பா. ஒய்வுற வீட்டில் இருந்தாலும் இருக்கலாம், ஐவுற வீட்டில் இருக்கக்கூடாது. என்ன யாருமா நான் என்ன செத்தா போட்டா செத்தா போட்டா செத்தாடி போட்டா?
சொல்லாதீங்க
ஏய் கேட்டுக்கு தான் இருக்கிறேன், என்னத்துக்கு அப்படி உக்காந்துக்கிறா?
நீங்க தானே பேசக்கூடாது. நீங்க
பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாது.
நாங்க இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க
இன்னும் பொரியல் வைக்கிற மாதிரி வைக்கிறா.
பேச.
அண்ணா.
ஆ யா
அப்படியே செத்துப்புட்டுலாம் சொல்லாதண்ணா. அவங்களுக்கு காலம் முழுதும் அந்த பூ பொட்டு வேணும்ண்ணா.
பூவும் போட்டுக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கினா, இல்லைன்னா போட்டு தள்ளுவா. மண்டி போட்டுன்னு உக்காரு, சரியா உக்காரு, அய்யக்கூடாது. சரிதானா?
சரி
ஆ சவுண்டா பேசு, சவுண்டா பேசு.
சரிங்க.
உம்மல்ல ஐயா யார் தெரியுமா?
கராத்தா மேனா
ஆ ஆ நல்லா கிட்டவா. உன் பேர் என்ன?
சிவனான வள்ளி.
ஆ சிவன்.
சிவனான வள்ளி.
சோறு போடுறாங்களா?
ஆமாங்க.
சாப்பாடா போடுறாங்க இங்க.
நீங்க தானே சரியா உட்கார சொன்னீங்க.
ஒரு பொம்னாட்டி எப்படி உக்காரணும்னு தெரியுமா?
தெரியாதுங்க.
இந்த மாதிரியா சப்ளை போட்டு உட்காருவாங்க.
தாய் இல்லாத வளர்ந்த பெண்ணா நீங்க சொன்னா புரிஞ்சுக்கிறேங்க.
ஆ ஆ
நீங்க எவ்வழியோ அவ்வழியோ நான் நடக்க காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
உன் சித்தம் எனது பாக்கி.
ம்
உன் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டேன்.
மூஞ்சி டிசைன் டிசைனாக காட்டுறாடாப்பா. நல்லா கேட்டவா.
சிவஞானவல்லியா?
ஆமாங்க.
சிவஞானவல்லி, நான் யார் உனக்கு?
என்னங்க? என்ற புருஷன்.
என்ற என்ற ஒன்றெல்லாம் காட்டினா அடி உங்க அம்மா ஏழ்றா வாடி இப்படியா
என்னுடைய கணவர். என்ன பெத்தம் கூட என்ன அடிச்சதுல உன் கைத்துல மாலை போட்டு தாடி.
அடி ஓவர் சீன் உடம்புக்கு ஆகாது. என்ன நீ ரிங்கே வராத போன் பேசிக்கிற ரொம்ப நேரமா, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தாங்கிறேன். ரிங்டோன் வச்சுட்டு போன் பேசிக்கிறேன், நீ பேசக்கூடாது. இது என் குடும்ப தகராறு, நான் பேசுவேன், நீ கம்முனு வா.
என்ன பொண்ணு அடிக்க?
அவர் ஏன் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு? அவர் உன்னை வச்சுக்கிறாரா?
ஐயோ பாவங்க, என் மேல இருக்க பற்றுதல் பற்றுதல்.
அப்புறம் ஏன் உனக்காக பேசுறாரு? ஆ, எவன் கண்டான்டா, எப்பா எவன் கண்டான், அது பற்றுதலோ. வா, நான் உன் கணவன் தானே, நீ என் மனைவி தானே?
ஆமாங்க. ஆமாங்க.
எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஆளு வந்தமா சிவராகிறேன், வந்துட்டு வர்றேன்ப்பா, பல்லாச்சல வந்துட்டு பல்லாச்சல வந்துக்கிட்டு.
என்னங்க ஆசை? எல்லாம் உனக்காக தாங்க எல்லாமே.
அப்போ ஒரே ஒரு முத்தம் கொடு.
ஐயோ என்னங்க திடீர்னு முத்தம் கேட்குறீங்க?
என்ன? ஆ, அப்போ செட் ஆகுது, நீ கிளம்பு, நீ வேற ஆள் பாரு, கிளம்பு.
ஐயோ இருங்க. ஐயோ வேற ஆள் எனக்கு வேணும், நீ இருந்தா போதுங்க.
அப்போ முத்தம் கொடு.
முத்தம் தானே?
ஆ ஆ, என்ன அது? ஆ, நாயை கூப்பிடுறியா? நாயா கூப்பிடுறா, சாப்பாடு வைக்க கண்ணத்துல குடு.
நீங்க தானே கன்னத்துலையா?
ஆமா.
பப்ளிக்ல எப்படிங்க இதெல்லாம் கொடுப்பாங்க?
ஆ,
பப்ளிக்ல எப்படி கொடுப்பாங்க?
பப்ளிக்ல இங்க கொடுக்கலாவா?
வேணாங்க,
என் கண்ணு உனக்கு பப்ளிக்கா?
அதுக்கு சொல்லுங்க.
ஆ ஆ, ஒன்றும் இல்லை, லைட் ஆஃப் பண்ணிடலாம் வாடி.
பப்ளிக்னா எப்படி வெட்ட வெளிச்சமா இருக்குது இல்லையா? உள்ள வேணாங்க, இருட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இருட்டுனா பயங்க.
ஏய், கொடுக்குறியா இல்லை போயிட்டேக்கிறியா?
கொடுக்குறேங்க கொடுக்குறேங்க.
எங்கடா அந்த மாலை? இந்தா, நீ போட்ட மாலை எடுத்துட்டு போடி.
வேணாங்க வேணாங்க வேணாங்க, எனக்கு மாலை வேணும். நீங்களும் வேணும், எனக்கு மாலை வேணும். மொத்தம் தானே வாங்க.
ஆ ஆ, நல்லா குடு, நல்லா குடு. சூப்பரு. யாரை கட்டு, யாரை கட்டு பண்ண? சிவஞானவல்லி, நான் சொல்லுவதை கேள்.
அத்தா சொல்லுங்க.
நீயோ ஒரு நாட்டு இளவரசி, நான் யார் என்பதை சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன். அதனால் உனக்கும் எனக்கும் ஈடாகாது. நல்லதொரு கணவனாய் பார்த்து திருமணம் செய்து கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள் கண்ணு. என்னை விட்டு விடு கண்ணு.
என்னங்க என்ன வார்த்தை சொல்லிவிட்டேன் அத்தா? எண்ணத்தால இயல்பால ஒன்று கலந்து விட்ட உறவு இன்று பாதியிலே பிரிவதா அத்தா? உன்னை